கரோர்பதி ப்ரோக்ராமுக்கு ஃபர்ஸ்ட் என்ன தான் கேட்டாங்க.
ஓ, பின்ன ஏன் சார் போகல?
கடன்ல இருந்த அமிதாப் பச்சன் பொழைச்சு போட்டிருந்தா விட்டுட்டேன்.
பொழைச்சு போட்டுமா? உனக்கு ஹைட்டு பத்தலன்னு சொல்றா டுமுக்கு.
சார் ஹைட்டு சொன்ன சார்.
சமாளிக்கிறியா? Don't cross your limit. பிச்சிருவன் ஜாக்கிரதை. நீ வாடா கண்ணு.
Sir good morning sir.
Good morning.
நம்ம சேனலுக்கு ஒரு நல்ல கவரேஜ் கிடைக்க போகுது சார். சீஃப் செக்ரட்டரி ஜெயபிரகாஷ் அவரோட ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரா? அவர் லைவுக்கு ஒத்துக்கிட்டாரு. அந்த ப்ரோக்ராம் பண்ணா நம்ம சேனலுக்கு பெரிய பிளஸ் ஆயிடும்
ஏய், ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆஃபீஸுக்கு போறது, மினிஸ்டர் மீட்டிங்க்கு போறது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இதை யூஸ் பண்ணு, கிரியேட்டிவிட்டி வேணும். ஆனா என்ன மாதிரி உனக்குள்ளேயும் ஒரு ஃபயர் இருக்கு, அதை டெவலப் பண்ண.
சார். நான் சொல்ல வரது
ஆனா எடுத்த உடனே ஏன் லெவலுக்கு வரணும்னு நினைச்சா எப்படி? ரொம்ப கஷ்டம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா வரணும்.
சார், நம்ம ஜனங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கிறதா சார் நல்லது
என்னடா பெரிய ஜனங்க ரியாக்ட் பண்ணுவாங்கன்றியா? பாப்பாங்க, மறந்துடுவாங்க. That is the psychology.
Sir. அப்படிலாம் இல்லை சார்,
இரிட்டேட் பண்ணாத, சொல்லிட்டு இருக்கல. Get lost.
ரொம்ப கஷ்டமா இருக்குடா. ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. பெருசாக சாதிச்சிற மாதிரி என் குடும்பத்தை எதிர்த்து ஜேர்னலிசம் படித்தேன். யாரோட கோஆப்ரேஷனும் இல்லை. என் முயற்சியெல்லாம் வெறும் குப்பை மாதிரி ஒதுக்கிடுறாங்க. இந்த ப்ரோக்ராம் பண்ணால் நம்ம சேனலுக்கு பெரிய ப்ளஸ் தான்.
இதுல யாருக்கு பிளஸ் யாருக்கு மைனஸ்ங்கிற கணக்கெல்லாம் எனக்கு தெரியாது. நீ ஹாப்பியா இருக்கணும், அவ்வளவுதான். நீ சொன்ன லைவ் ஷோக்கு ஏற்பாடு பண்ணு போ.
இல்லை பாஸ்,
இங்க நாம தான்டா பாஸ்.
சார் இந்த சட்டியோட சாட்டை அவசியம் காட்டணுமா?
ப்ரோக்ராம் பேர் என்ன?
வீட்டுக்குள்ள சட்டி.
அப்ப காட்டினா என்ன? படுத்துறான் சார். கிரியேட்டிவிட்டியை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறானுங்க.
சார் நீங்க ரெண்டு பேரும் ஒரு 2 hours வெளியில இருக்கணும்.
இதை ரிக்வஸ்டா டிமாண்டா ஆடுறா.
டேஞ்சர்.
யாருக்கு டேஞ்சர்?
பவானி மேடத்துக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மீசாப்பேட்டையில சார்.
என்னாச்சு? எங்க? மீசாப்பேட்டைக்கு ஏன் போனாவே?
நிசப்த யுத்தத்துக்கு போயிருப்பான்.
அம்மா பவானி, பவானி.
நீங்க ஏன் சார் நின்னுட்டீங்க? நீங்க அவர் கூட போலியா? அவர் நம்ம சேனலுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாரு, எவ்வளவு கிரியேட் பண்றாரு, ஒரு நன்றி உணர்வு வேணாமா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
போங்க போங்க சார்.
நமக்கும் ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம்.
ஏய் நீங்க போற பவானி கிவானின்னா தலையில ஆணி அடிச்சிருவா.
பாவண்டா பவானிக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குல.
உட்கார் உட்கார்ந்து சொன்ன வேலையை செய் போ.
அரசாங்கம் மாறினாலும் அதிகாரிகள் மாறுவதில்லை. எல்லா ஆட்சியிலையும் ரொம்ப திறமையா வேலை செஞ்சு எவ்வளவோ கஷ்டமான சந்தர்ப்பங்கள் வந்தா கூட அதை சாமர்த்தியமா சமாளிச்சவர் நம்ம ஜெயபிரகாஷ் அவர்கள். அதுலயும் நம்ம மாநிலத்தை சேர்ந்தவர் நினைக்கும் போது இன்னும் பெருமையா இருக்கு. அப்படிப்பட்டவர் இப்ப தன் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னு அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். சொல்லுங்க சார்.
வணக்கம், என் பேர் Jayaprakash, ex chief secretary, administrative department, government of Tamil Nadu. Yes, நான் ராஜினாமா பண்ணிட்டேன். And I'm proud of my resignation. You know, நான் ஐஏஎஸ் படிக்க 8 வருஷம் கஷ்டப்பட்டேன். எத்தனையோ கனவுகள், எத்தனையோ ஐடியாக்களோட வந்தேன். ஆனா நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, நான் புக்ல படிச்சது வேற, இங்க நடந்துகிட்டு இருக்கிறது வேற என்ன. நம்ம ஹிஸ்டரி புக்ஸ்ல படிச்ச மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி லீடர்ஸ்லாம் இங்க யாரும் இல்ல. There are no leaders today. இப்ப இருக்கிறதெல்லாம் படா மாதிரி கிரிமினல்ஸ் தான். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது நாட்டை ஆடுற சில சீப் பொலிட்டிஷியன்ஸ்.
அவங்க சொல்றதுதான் சட்டம், எழுதுறதுதான் கீதை. லஞ்சம் கொடுக்கறவங்களுக்கு கான்ட்ராக்ட், இஷ்டப்பட்டவங்களுக்கு லைசன்ஸ். இதை எதிர்க்கிற என்ன மாதிரி ஆளுங்களுக்கு கொலை மிரட்டல். சோ அவங்க செய்யற தப்புக்கு சரின்னு சொல்ல முடியாம, என் மனசாட்சியை சாகடிக்க முடியாம நான் ராஜினாமா பண்ணிட்டேன்.
சார், எத்தனையோ அதிகாரிகள் இருக்கும்போது நீங்க மட்டும் ரியாக்ட் பண்றதுக்கு என்ன காரணம்?
ஏன் சார், இங்க மீடியால எத்தனையோ பேர் இருக்கும்போது நீங்க மட்டும் ஏன் என்ன ரெக்வெஸ்ட் பண்ணீங்க வர வச்சீங்க? Because you are responsible. You feel responsibility for the society.
Sir, அவங்க மேல பர்சனலா உங்களுக்கு ஏதாவது?
No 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 no, please don't misunderstand me. அவங்க வீட்டு பொண்ணு நான் கட்டிக்கல, என் வீட்டு பொண்ணு அவங்க கட்டிக்கல. No personal grudges. I am doing this as a responsible citizen, as a responsible officer for the people and my country.
Sir, நீங்களும் மற்ற அதிகாரிகளும் சேர்ந்து அவங்க மேல எந்த ஆக்ஷன் எடுக்க முடியாதா?
ஏங்க செய்ய முடியாது? செய்யணும்.
டேய், ஸ்டுடியோக்கு வெளியில பெரிய பிரச்சனை.
அதை செய்யற தைரியம் ஹையர் அபிஷியல்ஸ்க்கு இருக்கணும். நான் என் டியூட்டில இருந்து தவறி நடக்க மாட்டேன். But he is running a parallel government. He's got political clout. பணம் இருக்கு. He can do whatever he wants. இந்த விஷயம் ஒவ்வொரு ஐஏஎஸ் ஆபீசருக்கும் ஒவ்வொரு ஐபிஎஸ் ஆபீசருக்கும் தெரியும். There has to be a beginning somewhere, that's it.
என்ன மேட்ரு?
அந்த லைவை ஸ்டாப் பண்ணிட்டு அவனை எங்க கிட்ட விட்டுரு.
ரெண்டும் நடக்காது.
நாங்க படாவோட ஆளுங்க.
படானா நான் பெரிய புடிங்கியா? கரெக்டா தான்டா சொல்றேன். படானா என்ன பெரிய புடிங்கியா அப்படின்னு. ஏய், அவன் எழுந்திருக்க மாட்டான். அடிச்சது நான், கான்பிடண்டா சொல்றேன். டாக்டருக்கு கைராசி இருந்தா எழுந்திருக்க 3 மாசம் ஆகும். கிளம்பு, காத்து வரட்டும்.
உங்க ஃபியூச்சர் பிளான்?
Future plan, ஜனங்க மத்தியில போகணும், ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும். இந்த நாட்டு மக்களுக்கு எல்லாம் தெரியணும். அதுக்காக அவங்கள போராட வைக்கணும். We have to talk to those people.
Sir, நீங்க மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஒரே ஒரு விஷயம், எப்ப ஜனங்க தட்டி கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ, எப்போ நாட்டை ஆள்ற கவர்மெண்ட் பொது ஜனங்களுக்கு கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணுங்கிற நிலைமை ஏற்படுதோ, அப்பதான் இந்த சொசைட்டி மாறும். அப்போ படா மாதிரி கிரிமினல்ஸ்லாம் ஒழிக்கப்படுவாங்க. என்ன மாதிரி ஆனஸ்ட் ஆபீசர்ஸ்லாம் ஒழுங்கா வேலை செய்யறதுக்கு தடை இருக்காது. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
ஒழுங்கா ஒழுங்கா சொன்னல போயிடு. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுறா. படா படான்னா பயந்துருவோமா? அப்ப நாங்களும் என்ன பச்சாவா? போடா.
Thank you sir. Thank you for spending your valuable time with us. Thank you sir.
Thank you very much.
Thank you very much sir.
Thank you. வணக்கம்.
இதாங்க இந்த மக்கள் கிட்ட இருக்கிற ப்ராப்ளம். செஞ்சுரி அடிச்சாதான் பேட்ஸ்மேன் ஒத்துக்குவாங்க, நாலு பேரை உதைச்சாதான் ஹீரோன்னு ஒத்துக்குவாங்க.
டேய் அர்ஜுன்,
தீந்தாண்டா அந்த தீஞ்ச சசி. இதாலேயே என்ன அடிச்சு கொன்னுடுங்க சார். நான் போய் சொல்லிட்டேன் சார்.
ஏன் எதுக்கு?
இந்த ஸ்டுடியோவை டாப்ல கொண்டு போறதுக்கு பர்சனல் லைஃப கூட சாக்ரிஃபைஸ் பண்றீங்க. உங்களுக்கு கொஞ்சம் பிரைவசி கிடைக்கட்டுமேனு தான்.
உனக்கு என் மேல எவ்வளவு அக்கறை?
உங்களை பார்த்த நாள்ல இருந்து எனக்குள்ள ஏதோ ஒரு வைப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கட்டிப்பிடி கட்டிப்பிடி.
வாங்க சார், கொஞ்சம் ஹைட் ஆகுங்க சார். அது மேல ஏறி நில்லுங்க.
ஓ, don't cry, don't cry. ஒன்னும் இல்லை ராஜா, ஒன்னும் இல்லை. விட்டு விடுறா. டேய் டேய் விடுறா, வலிக்குதுடா, விடுறா.
சார், கில்மா பண்ண போனது நீங்க, அப்புறம் ஏன் இவரு டயர்டா இருக்காரு?
நான் கொஞ்சம் வேகமாக தான் போனேன், ஆனா ஃபர்ஸ்ட் அவர் ரீச் ஆயிட்டாரு.
ஓ
டிஆர்பி ஏத்தலாம் வா.
எக்ஸ் சீஃப் செக்ரட்டரி ஜெயபிரகாஷ் தமது அறிக்கையில் படா போன்ற தேச துரோகிகள் நாட்டை.
பெரிய தியாகி என்னை பத்தி பேச வந்துட்டான்.
அண்ணா, இன்டர்வியூ தடுக்க ஸ்டுடியோ போனப்ப ஒருத்தன் எங்களை அஷ்டனா.
ஏண்டா நேத்து பங்கஜ் மேட்டர் முடிச்சிட்டியாம அந்த விஷயத்த வந்து சொன்னியா? அதெல்லாம் வந்து சொல்லாத. எவனாவது அடிச்சா இல்ல திடீர்னு உனக்கு காசு வேணும்னா அதுக்கு மட்டும் என் முன்னாடி வந்துடல. இன்னைக்கு அவன் டைம் போட்டோம், நாளைக்கு உங்க டைம் வரும், அப்ப போட்டு தள்ளுங்க. இனிமே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் என்கிட்ட கொண்டு வராத. ஓகே?
அப்பா சொன்ன மாதிரி evergreen ஆ தான் இருக்கீங்க.
டேய், என்ன கவனிக்கிறது இருக்கட்டும், உங்க அம்மா வந்திருக்கா, முதல்ல அவங்ககிட்ட ஏதாவது பேசலன்னா சண்டை போடுவான்.
ஓ சரி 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 சரி, Okay okay. அம்மா வாங்க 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 வாங்க.
அர்ஜுன்,
அம்மா
என்னடா இப்படி இளைச்சு போயிட்ட?
அது இருக்கட்டும், சொன்னதெல்லாம் எடுத்துட்டு வந்தியா? அதிர்சம்.
வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.